போதைன்றது முன்னாடி எப்படி ஆரம்பிச்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு புல்லட் இறங்கிடுச்சு, இல்லைன்னா வந்து ஒரு கத்தி குத்து இறங்கிடுச்சு, அந்த கத்தியை வந்து வெளியே எடுக்க போகிறோம், புல்லட் வெளியே அந்த வலி தெரியாமல் எடுக்கிறதுக்கு, மரத்து போகிறதுக்காக, மயக்கத்துக்காக, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் தான் ஜென்ரலாக வந்து யூஸ் பண்ண சப்ஸ்டன்ஸ் தான் இந்த ஓபியாய்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த மார்ஃபின், பெத்திடின்னு இது எல்லாமே. இதெல்லாம் இந்த பழக்கத்துக்கு தான் வந்து மெயினாக வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. ஓகேங்களா? ஒருத்தவங்க சாக கிடக்கிற ஒரு நிலைமையில இருக்காங்க, வலி இல்லாமல் இறக்கட்டும். ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா இல்லீகலாக சில பேர் வந்துட்டு அவங்களோட ப்ளஷருக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் இந்த போதை கலாச்சாரம்ன்றது உருவெடுத்தது. இதோட எஃபெக்ட் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர அடிக்டிவ் தான் ரொம்ப முக்கியம். அடிக்டிவ்ன்றது என்னன்னா ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா மறுநாளும் யூஸ் பண்ணணும், அதுக்கு மறுநாளும் யூஸ் பண்ணணும்ட்டு ரெண்டு மூணு நாள் நீங்க அதை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது இல்லாம உங்களால இருக்க முடியாது. பிரெயின் வந்து உடனே கேட்கும், எங்க அதோட எஃபெக்ட் அப்படின்ற மாதிரி கேட்கும். நீங்க ஸ்டிமுலன்ஸ்ல இன்னும் மேல தூக்கின்னு போறது வந்து ஹலுசினோஜன்ஸ் சொல்லி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு எஃபெக்ட்ஸ் கொண்டு வரும். டெலியூஷன், இலூஷன், ஹாலுசினேஷன் என்ற எஃபெக்ட் கொண்டு வருது. ஹாலுசினேஷன்ன்றது என்னன்னா இல்லாதது வந்து உங்ககிட்ட வந்து பேசுற மாதிரியே தோணும். இப்போ உங்க பக்கத்துல ஷாருக் கான் இல்லை, ஆனா ஷாருக் கான் உங்க கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுறது உங்களுக்கு ஃபீல் ஆகும். இது பேர் வந்து ஹாலுசினேஷன். நல்ல எக்ஸாம்பிள் சொன்னா மூணு படத்துல தனுஷ் சார் பக்கத்துல ஒரு இது வந்து பேசும்ல, அந்த மாதிரி.
ஆமா. Hello doctor.
வணக்கம் மேடம்.
டாக்டர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ நம்ம போதை இந்த டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். ஸோ போதை பழக்கத்தில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப அசாத்தியமான ச விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. அது வந்து இன்ஜெக்ஷன் மட்டும் இல்லாமல் இந்த ட்ரிங்கிங்காக இருந்தாலும் ஸ்மோக்கிங்காக இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணுறாங்க. அவங்களுக்கு எதனால டாக்டர் அது பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தைரியம் வந்து எதனால வருது? ஃபிசிக்கலாக என்ன பாடியில் ஏற்படுது?
ஓகே, அதுதானே போதை. ஓகேங்களா? போதைன்றதே வந்துட்டு ஹலுசினோஜன்ஸ் தான், நார்கோட்டிக்ஸ்ன்றது அதுதானே. அதனால தானே அதை வந்து யூஸ் பண்ணாதீங்க, வேணாம் அப்படின்ற மாதிரி இவ்வளோ ஒரு அவேர்னஸ், இவ்வளோ ஒரு எல்லா அரசாங்க சைட்லேருந்தும் சரி, அதே மாதிரி வந்து சமூக சைட்லேருந்து சரி, மருத்துவர்கள் சைட்லேருந்து சரி, எல்லாரும் சொல்கிறதுக்கு ரீசன் வந்துட்டு அதோட எஃபெக்ட்ஸ் அப்படி. போதைன்றது முன்னாடி எப்படி ஆரம்பிச்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஆர்மியில் இல்லைனா வந்து இந்த போர்லலாம் நிறைய பேர் அடிபட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த வலி தெரியக்கூடாது.
ம்.
இப்போ எக்ஸாம்பிள் ஒரு புல்லட் இறங்கிடுச்சு, இல்லைனா வந்து ஒரு கத்தி குத்து இறங்கிடுச்சு, அந்த கத்தியை வந்து வெளியே எடுக்க போகிறோம், புல்லட் வெளியே அந்த வலி தெரியாமல் எடுக்கிறதுக்கு, மரத்து போகிறதுக்காக, மயக்கத்துக்காக அந்த அனஸ்தீஷியா அப்படின்னு சொல்லுவோம்ல நம்ம.
ம்.
ஓகேங்களா? இப்போ நம்ம ஆப்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து நம்மளை மயக்க வச்சு பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் தான் ஜென்ரலாக வந்து யூஸ் பண்ண சப்ஸ்டன்ஸ் தான் இந்த ஓபியாய்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த மார்ஃபின், பெத்திடின்னு இது எல்லாமே. ஸோ இதெல்லாம் இந்த பழக்கத்துக்கு தான் வந்து மெயினாக வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. ஓகேங்களா? ஒருத்தவங்க சாக கிடக்கிற ஒரு நிலைமையில இருக்காங்க, வலி இல்லாமல் இறக்கட்டும், பேலியேட்டிவ் கேர் இந்த மாதிரிலாம், அதுக்கப்புறம் இந்த அடிபட்டிருக்காங்க. ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா இல்லீகலாக இலீக்டாக சில பேர் வந்துட்டு அவங்களோட ப்ளஷருக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் இந்த போதை கலாச்சாரம்ன்றது உருவெடுத்தது. இதோட எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அடிக்டிவ். அதுதான் ரொம்ப முக்கியம். அடிக்டிவ்ன்றது என்னன்னா ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா மறுநாளும் யூஸ் பண்ணணும், அதுக்கு மறுநாளும் யூஸ் பண்ணணுன்ட்டு ரெண்டு மூணு நாள் நீங்கள் அதை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது இல்லாமல் உங்களால் இருக்க முடியாது. ஏன்னா இது பயங்கர அடிக்டிவ். உங்கள் பிரெயின் வந்து உடனே கேட்கும், எங்கே அதோட எஃபெக்ட் அப்படின்ற மாதிரி கேட்கும். நீங்கள் திருப்பி அடுத்த ஒரு டோஸை வந்து உள்ளே போடுவீங்க. ஸோ அதுதான் இதுக்கு ஏற்படுத்துகிற எஃபெக்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் அதுதான் அதோட குணமே. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மூளையில் வேலை செய்யுது, பிரெயினில் வேலை செய்யுது. சில சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டிமுலன்ஸாக இருக்குது, சிலதெல்லாம் டிப்ரெஷன்ஸாக இருக்குது. ஸ்டிமுலன்ஸ்னால் என்னென்னா நம்ம மூளையை வந்து இன்னும் ஊக்க வச்சு இன்னும் உங்களை வந்துட்டு வேற ஸ்டேட்டுக்கு கொண்டு போகிறது, ஓகேங்களா? அப்படியே காற்றுல பறக்கிற மாதிரி, அதே மாதிரி வானத்துக்கு மேலே பறக்கிற மாதிரி, அப்படியே you're feeling so elated and இது மாதிரி வந்து இது கொண்டு போகிறது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டிமுலன்ஸ்னு சொல்கிறோம். சிஎன்எஸ் டிப்ரெசன்ஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அமைதியாக சாந்தமாக ஒரு தியான நிலையில் அப்படியே இப்படி கொண்டு போகிறது வந்து சிஎன்எஸ் டிப்ரெசன்ஸ். ஸோ ரெண்டு இதுலேயே இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்டிமுலன்ஸில் இன்னும் மேலே தூக்கின்னு போகிறது வந்து ஹலுசினோஜன்ஸ்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு எஃபெக்ட்ஸை கொண்டு வரும். டெலியூஷன், இலூஷன், ஹாலுசினேஷன் என்ற எஃபெக்டை கொண்டு வருது. இப்போ டெலியூஷன்ன்றது என்னன்னா ஃபால்ஸ் பிலீஃப், ஓகேங்களா? இப்போ நீங்கள் இருக்கீங்க, இப்போ நீங்கள் அப்படியே நினச்சிக்கிறீங்க நான் தான் ஐஸ்வர்யா ராய் அப்படின்ற மாதிரி நீங்கள் நடக்கிறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டெலியூஷன், ஃபால்ஸ் பிலீஃப். ஹலுசினேஷன்ன்றது என்னன்னா இல்லாதது வந்து உங்ககிட்ட வந்து பேசுகிற மாதிரியே தோணும். இப்போ உங்கள் பக்கத்தில் ஷாருக் கான் இல்லை, ஆனால் ஷாருக் கான் உங்க கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுறது உங்களுக்கு ஃபீல் ஆகும்.
ஓ
இது பேர் வந்து ஹலுசினேஷன். நல்ல எக்ஸாம்பிள் சொன்னால் மூணு படத்தில் தனுஷ் சார் பக்கத்தில் ஒரு இது வந்து பேசும்ல, அந்த மாதிரி.
ஆமா.
அப்புறம் இலூஷன்ன்றது இருக்கிறதே வேற மாதிரி தெரியும். இப்போ நான் வந்து ஒரு ஆண் டாக்டர், இப்போ என் கண்ணுக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பொம்மை மாதிரி தெரிவிங்க, வா என் டெடிபியர் வந்துருச்சு அப்படின்றீங்க. இது வந்து இலூஷன். இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு வேற வேற மாதிரி தெரியறது அந்த போதை உண்டாக்குற வந்துட்டு எஃபெக்ட்ஸு. அதனால வந்துட்டு பல்வேறு சமுதாயங்களில் வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்படுது, அவங்களுக்கு இப்போ தனிப்பட்ட முறையில் பிரச்சனைகள் ஏற்படுது, ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸ் ஏற்படுதுன்றதுனால தான் இதை வேணான்னு நம்ம சொல்கிறோம். இதுதான் அந்த போதை உட்பற்ற அந்த போதைன்னு சொல்கிறோம்.
Okay doctor. But வந்து இந்த போதையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ட்ரிங்கிங், ஸ்மோக்கிங் தவிர்த்து தான் இன்ஜெக்ஷன் எடுப்பாங்க. இதில் கிடைக்காத அந்த ஒரு போதை அதில் கிடைக்கும்னு எடுக்கிறாங்க. ஆனால் சில பேர் வந்து அந்த இன்ஜெக்ஷன் போடும்போது ரெண்டு மூணு நாள் அவங்களுக்கு வந்து சுயநலவே இருக்காது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஆனால் ட்ரிங்க் பண்ணுறவங்க வந்து இன்னைக்கு ட்ரிங்க் பண்ணாங்கன்னா நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்றது தெரியும் அவங்களுக்கு. சார் என்ன டிஃப்ரென்ஸ் சார் இதுக்கு?
இது ரொம்ப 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 வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ சிகரெட் எடுத்துட்டிங்கன்னா அதில் நிக்கோட்டின் மட்டும்தான் வந்து இருக்கிற அந்த போதை கொடுக்கக்கூட ஒரு கெமிக்கல், ஓகேங்களா?
ஓகே.
இதே ஆல்கஹால் எடுத்துக்கிட்டிங்கன்னா, சரக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம குடிக்கிறது வந்து ஆல்கஹால் மட்டும்தான் அதில் இருக்கிற கொடுக்க கொடுக்கக்கூடிய ஒரு கெமிக்கல். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாடரேட் லெவல். இன்ஃபேக்ட் காஃபியே வந்துட்டு ஒரு அடிக்டிவ் சப்ஸ்டன்ஸ் தான். காஃபியில் கெஃபைன் இருக்குது, ஓகே. அதே மாதிரி தான் ஒரு சில இந்த குளிர் பாகனங்கள், இப்போ example Coca Cola, Thums Up அதெல்லாம் போட்டிருப்பாங்க, கெஃபனேட்டட் பீவரேஜ், ப்ரெக்னன்சி ஆளுங்கெல்லாம் குடிக்காதீங்கன்னு போட்டிருப்பான்.
ம்
அதே மாதிரி அதோட இன்னும் அதிகமாக பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பவர் ட்ரிங்க்ஸ்லாம் வந்திருக்கு, ரெட் புல்லு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரெடேட்ரு, இந்த மாதிரி பேர் நிறைய ஸ்டிங்கு, இந்த மாதிரி பேர் விற்கிறாங்க.
ம் ம்
இது எல்லாத்தையும் பின்னாடி நீங்கள் திரும்பி பார்த்துருங்க, ஹை அமௌண்ட் ஆஃப் கெஃபைன், ஓகேங்களா? Pregnancy women, lactating women don't டேக்குன்னு வார்னிங்கே கொடுத்துருப்பான். ஏன்னா கெஃபைன் அதிகம்.
ஓகே.
குடிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரெட் புல் எல்லாம் ஆட் போடுறோம், குடிச்சோன்னே உங்களுக்கு வந்து பறக்கிற மாதிரி இந்த பவர் கிடச்சிரும், ஓடலாம், நீங்கள் பயங்கரமாக படிக்கலாம் அப்படின்ற மாதிரி.
ம்
ஏன்னா கெஃபைன் வந்து உங்களுக்கு வந்து பயங்கரமான சிஎன்எஸ் ஸ்டிமுலண்ட், ஓகேங்களா? ஸோ இது ஒரு லைட்டு போதை. இதோட கொஞ்சம் அதிகமாக நிக்கோட்டின் என்ற சிகரெட் வந்து கொடுக்குது.
ஓகே.
ஆல்கஹாலும் இதே மாதிரி தான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு மீடியம் லெவல் போதை சப்ஸ்டன்ஸ் தானே தவிர இது வந்து உங்களோட பிரெயினை வந்துட்டு ஸ்மால் டேர்மில், ஷார்ட் டேர்மில் ரொம்பலாம் பாதிக்காது. புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது?
ஓகே.
ஆனால் இதுக்கெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணக்கூடிய, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த போதை சப்ஸ்டன்ஸ், நார்கோட்டிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த கொடின்னு, இந்த ஃபோல் கொடின்னு, இந்த மார்ஃபின்னு, இந்த ஆம்பிட்டமைனு, இந்த மெட்டாம்பிட்டமைனு, இந்த ஃபென்சைக்ளிடின்னு, ஏஞ்சல்ஸ் டஸ்ட்டு, ஹெராயினு, கொக்கெயினு, இது எல்லாமே இதுக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாம எங்கேயோ மேலே தள்ளி நிற்கிது.
ம்.
புரிஞ்சா நான் சொல்கிறது? ஸோ இதுக்கும் அதுக்கும் உள்ள இருக்கிற இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்கும் வானத்துக்குள்ள இடைவெளி.
Okay, okay.
ஓகேங்களா?
Okay.
ஒருத்தவங்க குடிக்கிறாங்க, சிகரெட் பிடிக்கிறாங்கன்றதும் ஒருத்தவங்க போதை சப்ஸ்டன்ஸ் எடுக்கிறாங்கன்றதும் நம்ம கம்பேரே பண்ண முடியாது. ஓகேங்களா?
Okay.
போதை சப்ஸ்டன்ஸ்ன்றது ரொம்ப டேஞ்சர். ஏன்னா அது ரொம்ப அடிக்டிவ், மூளையை ரொம்ப திசை திருப்பும், நீங்கள் நீங்களாவே இருக்க மாட்டீங்க, என்ன பண்ணுறீங்கன்னே தெரியாது, இவ்வளோ விஷயங்கள்.
ம்.
ஆனால் அதுவே ஆல்கஹாலில் ஒரு கட்டிங் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு அதெல்லாம் வராது.
ஆ.
ஓகேங்களா? ஒரு ஒரு லைட் ஃபீலிங் இருக்கும். ரெண்டு கட்டிங் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் ஒரு ஃபுல்லை கவுத்துட்டு படுத்தானா வால் மட்டையாயிரம். புரியுதா நான் சொல்றது? அப்போ ஆல்கஹாலோட லெவல்ஸ் எவ்வளோன்றதை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் காஃபியில் நீங்கள் வந்து நீங்கள் ஒரு கப்பு இல்லை ஒரு லிட்டர் குடிச்சா கூட அந்த மாதிரிலாம் ஆக மாட்டீங்க. ஓகேங்களா? தேவையில்லாமல் உங்களுக்கு தலைவலி தான் வருமே தவிர உங்களுக்கு இந்த மாதிரி எஃபெக்ட்ஸ் கிடைக்காது. அப்போ இந்த போதையையும் நீங்கள் ஆல்கஹால் சிகரெட்டையும் கம்பேரே பண்ண முடியாது. ஏன்னா அதில் இருக்கிற சப்ஸ்டன்ஸ் வேற, இதில் இருக்கிற சப்ஸ்டன்ஸ் வேற. அது மூளையை பாதிச்சு நான் சொன்ன மாதிரி இந்த டெலியூஷன், ஹாலுசினேஷன், இல்யூஷன் லெவலில் கொண்டு போய் விடும். இது அப்படிலாம் கொடுக்காம ஒரு அலர்ட்டு, ஒரு மந்தம், இந்த மாதிரி ஒரு மைல்டு எஃபெக்ட் தான் கொடுக்கும். அதனால தான் இதில் நம்ம பண்ணுறதுலாம் ஞாபகம் வச்சுக்க முடியும். மறுநாள் காலையில் என்ன தான் சரக்கு அடிச்சு மறுநாள் ஆஃபீஸ் டைம் ஆச்சு வந்து ஓடுங்கடான்னு ஓடுவானுங்க, அதில் எழுந்துக்கவே மாட்டாங்க.
ம்.
ஸோ நிறைந்ததுக்கு நிறைய வேறுபாடு வந்து இருக்குது.
Okay doctor. So இதை இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சும் ஏன் வந்து பீப்புள் வந்து அதிக போதை வேணும்ன்ட்டு அந்த இன்ஜெக்ஷன் எடுக்கிறாங்க டாக்டர்?
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பழக்கம் அப்படின்றது முதல் விஷயமா இருக்குது. ஓகேங்களா?
ஓகே.
அதாவது நம்ம சுற்றுச்சூழல் நண்பர்கள் அப்படின்றது முதல் விஷயமா இருக்குது. அந்த சுற்றுச்சூழல் நண்பர்கள் போல வந்து ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் இவங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவங்கள், இது ரெண்டாவது விஷயம். அப்புறம் மூணாவது அவைலபிலிட்டி. மூணுமே நம்ம வந்து கருத்தில் கொண்டு தான் ஆகணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இவங்க வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து நான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், நான் டிமோட்டிவேட் ஆகிட்டேன், எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது.
ம்.
என்ன ஸ்ட்ரெஸ்ஸுன்னு கேட்டேன், ஆஃபீஸில் ஒருத்தன் திட்டான், என் மேனேஜர் என்னை திட்டிட்டாரு ஸ்ட்ரெஸ்ஸு, எங்கள் வீட்டில் என்னை திட்டிட்டாங்க ஸ்ட்ரெஸ்ஸு, என்னை படிக்க சொல்கிறாங்க ஸ்ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக? புரியுதா நான் சொல்கிறது? இப்போ யார் ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொன்னோன்னா, எனக்கு வந்து காற்று சுவாசிக்க இல்லை, எனக்கு குடிக்க தண்ணி இல்லை, எனக்கு ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட முடியல, இதுதான் ஸ்ட்ரெஸ்ஸு. புரியுதா நான் சொல்கிறது? ஆனால் இப்போ இருக்கிற ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஐஃபோன் வச்சிருக்கான், என்கிட்ட ஃபோன் வந்து சின்ன ஃபோன் தான் இருக்குது. அவன் பென்ஸ் கார் வச்சிருக்கான், நான் மாருதி தான் வச்சிருக்கேன். அவன் மாருதி வச்சிருக்கான், நான் பைக்கு தான் வச்சிருக்கேன். இதெல்லாம் கொண்டு போய் ஸ்ட்ரெஸ்ஸுன்ற ஒரு லெவலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. இதெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸே கிடையாது. ஓகேங்களா? உன்னோட ஆசைபாசைக்கு நீ பண்ண வேண்டிய விஷயம் அது வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை வந்து விஷயமே கிடையாது. ஸோ இது வந்து ஸ்ட்ரெஸ்ஸு நிறைய பேர் வந்துட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க ஒன்று. ரெண்டாவது இது மாதிரி தேடும் போது பார்த்தீங்கன்னா நண்பர்களோட சேர்க்கை. நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வழி நடத்தி இதெல்லாம் வந்து நீ நல்லபடியாக கொண்டு போகணும்டா, மோட்டிவேட் ஆகணும்னு சொல்லக்கூடிய நண்பர்களை தாண்டி சில பேர் வாடா ஒரு பார்ல போய் ஒரு சரக்கு அடிச்சா சரியாயிடும் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறாங்க. ஸோ அப்படின்னும் போது அந்த நண்பர்கள் வந்து உங்களுக்கு தவறாக அமையும் போது உங்க நீங்கள் அந்த பழக்கத்துக்கு வந்து வரீங்க அப்படின்னும் போது இதெல்லாம் ஹைலி அடிக்டிவ். அதாவது கொரோனாவோட ஸ்பீடாக பரவும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
குடிச்சிங்கன்னா உடனே உங்களுக்கு அது அடிக்ஷன் ஆகிடும். அடுத்த நாள் குடிப்பீங்க, அடுத்த நாள் குடிப்பீங்க, அடுத்து வேறு ஏதாவது ட்ரை பண்ணுவீங்கன்ற மாதிரி டக்கு டக்குன்னு போகுது. ஸோ சேர்க்கைன்றது ரொம்ப முக்கியம். அப்புறம் மூணாவது பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டி. இதெல்லாம் கிடைக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டமான விஷயம். எந்த அளவுக்கு இதெல்லாம் ஈஸியாக கிடைக்குது மக்களுக்கு நடுவில்ன்றது நம்ம கேள்விக்குறி தான். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு தெரியும் வந்துட்டு ஆல்கஹால் பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் வந்துட்டு ஒன்று ரெண்டு தான் ட்ரை ஸ்டேட் இருக்குது. குஜராத் மாதிரி மாநிலம் ட்ரை ஸ்டேட் இருக்குது. மீதி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் அவைலபிலிட்டி சர்ப்ளஸாக இருக்குது. நம்ம ஊரை பற்றி உங்களுக்கு விமர்சனங்களே உங்களுக்கே தெரியும், ஓகேங்களா? அரசே வந்து விற்குது அப்படின்றது தான் விமர்சனமே வந்து இருக்குது டாஸ்மார்க் மூலியமா.
ம்
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் அவைலபிலிட்டி இருக்குது, சிகரெட் அவைலபிலிட்டி இருக்குது, ஓகேங்களா? இதை தாண்டி போதைப் பொருட்கள் வந்து இல்லீகல், எதிர்த்து பேன் பிடிப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுமே கள்ள சந்தையில் எப்படியோ உள்ளுக்குள்ளே போயின்னு இருக்கு. எப்படி இதெல்லாம் வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு? அப்போ இந்த அவைலபிலிட்டியை வந்து நம்ம முடக்கினா இவன் இதெல்லாம் போக மாட்டான்ல. இப்போ அட்லீஸ்ட் இருக்கிறவனை வந்து நம்ம சரி செய்யறது ஒரு ஆங்கிள் இருக்கட்டும். அது என்ன விமர்சனம் சில பேர் வைக்கிறாங்கன்னா, அது வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கவங்களை திடீர்னு இல்லைன்ட்டு அவங்களுக்கு கஷ்டமாயிரும்.
ம்
புதுசாக குடிக்கிறவங்க எத்தனை பேர் உள்ள வரான், புரியுதா நான் சொல்றது? அவனை நம்ம தடுக்கலாம், இருக்கிறவனை சரி செய்யலாம், புரியுதா நான் சொல்றது?
ஆமாம்.
ஸோ இதை நம்ம வச்சுக்கிட்டே இருந்தோம்னா டெய்லி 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 புதுசாக குடிக்கிறவங்க எண்ணிக்கை அதிகமாகுது. டெய்லி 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 போதை கிட்ட போறவங்க பழக்கம் அதிகமாகுது. அப்போ நியூ என்ட்ரிஸ் நிறைய வருது. ஸ்கூல் பசங்களாம் எவ்வளோ வீடியோ பார்க்குறோம், ஓகேங்களா? பீரை தூக்கிட்டு ஆட்டுறான், இதை தூக்கிட்டு பண்ணுறான், இதெல்லாம் வந்து நாடு எங்கே போகுது, ஓகேங்களா?
எஸ் எஸ் டாக்டர்.
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இதுக்கு போகிறாங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி பல்வேறு சூழ்நிலைகள் இருக்குது, கிடைக்குது, நண்பர்கள் சேர்க்கை, இவன் ஸ்ட்ரெஸ்ஸாக உணருது, எல்லாம் ஒரு கலவையாக போகும்போது போதைன்றது வந்து அதுக்கான தீர்வுன்னு போகிறான். ஆனால் அதுக்கு ஒரு பெரிய ஆப்புன்றது அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன் இப்போ எனக்கு ஸ்ட்ரெஸ் இல்லையா? இப்போ காலைல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உடம்பு சரியாமல் போகாதா?
ம்
இல்லை எனக்கு வந்து பேஷண்ட்ஸ் சைடில் வந்து எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்ற செஞ்சாலும் நிறைய பேர் கொஞ்சம் பேர் இறக்கவும் செய்கிறாங்க.
ம்
ஒரு ஒரு ஃபேமிலியும் இறக்கும் போது என்ன டாக்டர் உங்களை நம்பி தான் நான் வந்தோம், இப்படி வந்து விட்டுட்டீங்களே, நீங்களாம் நாசமாக போவீங்க, நீங்கள் விளங்கவே மாட்டீங்க, சாவடா அப்படின்ற வார்த்தையெல்லாம் நான் என் காதால் கேட்டிருக்கேன்.
ஆமாம்.
புரியுதா நான் சொல்கிறது?
எஸ்.
ஏன்னா அது அவங்களோட ஃபீலிங் எனக்கு புரியுது. ஏன்னா அவங்க அம்மா அவங்க அப்பான்னும் போது அந்த என்னதான் அந்த கேன்சர் குணப்படுத்த முடியாதனாலும் அந்த குழந்தைக்கு அவங்க அப்பா இறக்குறாருன்னும் போது அந்த கேன்சர் இல்லைனாலும் அதெல்லாம் ஒத்துக்காது. அப்பா இறந்துட்டார், அவ்வளோதான் அவங்களுக்கு. அப்போ டாக்டர் தான் அங்கே முதல்ல வந்து சிகிச்சை செய்கிறோம் முறையில் பல்வேறு விமர்சனங்களும் சரி பல்வேறு சாபங்களும் சரி நம்ம வந்து பப்ளிக் கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம், ஓகேங்களா? நாசமாக போவடா, உனக்குலாம் நான் லைஃபே இருக்காது அப்படின்ட்டு. அதுக்காக நான் ஸ்ட்ரெஸ் ஆகி உட்காந்துட்டு நான் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி உட்கார்றதா, இல்லைன்னா அடுத்து இன்னும் ரெண்டு பேஷண்ட்டை முடிஞ்ச அளவுக்கு பொழைக்க வச்சு அதுக்கு தான் நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்றது கடந்து போனோமா?
ம்
ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுன்றது யாருக்கு தாங்க இருக்காது, ஓகேங்களா? எல்லாருக்கும் இருக்கும். ஸோ தயவு செஞ்சு வந்து மக்கள் வந்து அதை நான் வந்து பாசிட்டிவ் ஆங்கிளில் வந்து அந்த ஸ்ட்ரெஸ் எடுக்கணும். இன்னும் வளர்ச்சிக்கு எப்படி போகலான்னு தான் பார்க்கணும். இப்போ நான் இந்த மாதிரிலாம் விமர்சனம் வந்து வச்சாங்கன்னா கவலைப்படாதமா என்னம்மா பண்ணுறதா அவங்க ஆறுதல் சொல்லிட்டு அதோட வெறியா இன்னும் கொஞ்சம் ஏதாவது சரியா செய்ய முடியுமா அடுத்த பேஷண்ட்டுக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்ப்போமே தவிர எதுவுமே நெகட்டிவ் ஆங்கிள் எடுத்துக்க மாட்டோம். ஸோ இதுதான் தான் நம்மளுக்கு மெயின் காரணமாக இருக்குது.
ஓகே டாக்டர், மென்ஸுக்கு இவ்வளோ இது சொல்கிறோம், ஆனால் women வந்து இதை வந்து ஒரு ஃபேஷனாக எடுத்துக்கிறாங்க டாக்டர். இந்த ஒயின் குடிக்கிறதுல வந்து ஃபேஸ் வந்து க்ளோ வரும், அதனால வந்து பட் ஒயின்லேயும் ஆல்கோஹால் இருக்குது, வித்தவுட்டும் இருக்குது. ஸோ விமென்ஸ் எடுக்கிறாங்களே, இவங்க இதை எடுக்கிறதுனால ஃப்யூச்சரில் என்ன மாதிரி விஷயம்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க டாக்டர்?
கண்டிப்பாக வந்து உமன்ஸ்க்கு வந்து பாதிப்பு ரொம்ப இன்னும் அதிகமாகவே இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் டிபெண்ட் உடம்பு, ஓகேங்களா? ஒரு வயதுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா மென்சுரல் சைக்கிள்ன்றது மாதம் மாதம் பயங்கரமாக நடக்கும். அவங்களுக்கு அந்த ஃபேட் டெபாசிஷன்ஸ் எல்லாமே வந்து இந்த மார்பகங்கள் பகுதியில் இடுப்பு பகுதியிலலாம் கொஞ்சம் அதிகமாக வரும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அடுத்து வந்து குழந்தைங்க பிறக்க வைக்க வேண்டிய தேவை வந்து இருக்குது. அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான், யூட்ரஸ், ஓவரி இந்த மாதிரி ஹார்மோனல் டிபெண்டான உடம்பு வந்து லேடிஸ்க்கு. ஸோ அவங்க வந்து இந்த மது பழக்கமும் சரி, இல்லைன்னா சிகரெட் பழக்கமும் சரி, இல்லைன்னா போதைப் பொருட்களும் சரி, இது எல்லாமே டேரெக்டாகவே பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஃபீமேல்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரீப்ரொடக்டிவ் சைக்கிளை பயங்கரமாக பாதிக்குது.
எவ்வளோ ரிசர்ச் சொல்லுது, குழந்தைங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நீங்கள் வந்து சிகரெட் குடிச்சிங்கன்னா குழந்தை பிறக்கும் போது ஊனமாக பிறக்குது, குழந்தை பிறக்கும் போது இறந்து பிறக்குது, ஐயூஜிஆர்னு சொல்லி இன்ட்ராயூட்ரைன் க்ரோத் ரிட்டார்டேஷன் நடக்குது, மென்டல் ரிட்டார்டேஷன், மூளை வளர்ச்சி குறைவான குழந்தை பிறக்குது, டேரக்ட் ரிப்போர்ட்ஸ் இருக்குது. ஆல்கஹால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு பிறக்கும் போது ஃபீட்டல் ஆல்கஹால் சிண்ட்ரோமோட பிறக்குது அப்படின்ட்டு ரிப்போர்ட்ஸ் இருக்குது. ஹார்ட்டில் நிறைய டிஃபெக்டோட பிறக்குதுன்னு ரிப்போர்ட்ஸ் இருக்குது. அப்போது குழந்தைங்க பியர் பண்ண வேண்டிய அந்த பி சைல்டு பேரிங் ஏஜ் இருக்கிற அம்மாங்கள் வந்து இதை குடிக்கிறதுன்றது விஷம் குடிக்கிறதுக்கு சமம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பயங்கரமாக ஹெல்த்தை வந்து பாதிக்கும். ஃபீமேல் ஹார்மோன் டிபெண்ட் உடம்பு, தைராய்ட்ஸ்லாம் உடனே ஆக்டிவேட் ஆகும், எல்லாமே வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி ஃபீமேல். ஸோ ஃபீமேல் வந்து பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க. அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு அடுத்தடுத்த ஜென்ரேஷனை கொண்டு வரக்கூடிய மிக முக்கியமான விஷயம் வந்து பெண்களுக்கு தான் இருக்குது. பெண்களை தான் வீடை வழிநடத்தி செல்லணுன்றதுல எந்த பாதிப்பும் எந்த டவுட்டும் கிடையாது. இப்போ எக்ஸாம்பிள், ஒரு குழந்தையே வீட்டில் சரியில்லை, அவங்க அம்மா என்ன வளர்த்தா அப்படின்றத மட்டும் தான் கேட்பாங்களே தவிர எவனுமே அப்பா என்ன வளர்த்தான்னு கேட்கவே மாட்டாங்க.
ம்
எல்லா பழிகளும் ஏற்றுக்கூடியது அம்மா தான். அப்போ அம்மா எந்த அளவுக்கு சரியா இருக்கணும்னு நம்ம யோசிச்சாகணும். அப்போ அம்மாங்களே வந்துட்டு இந்த தவறுகள் ஆங்கிளில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாடு கரெக்டான பாதையில் இருக்காது. அப்போ பெண்கள் தான் நம்ம நாட்டோட முகமே, ஓகேங்களா? இந்தியா அப்படின்னு பேசுனாலே நம்மளோட கல்ச்சர் அப்படின்னு ஒன்று உள்ள வருது. பெண்கள்லாம் இப்படி தான் இருப்பாங்க, ரொம்ப அடக்க ஒடுக்கமான பெண்கள், கெட்ட பழக்கம் கிடையாது, ரொம்ப டீசெண்டானவங்க, டீ டோட்லர்ஸ் அப்படின்ற பேர் வாங்கினது. ஃபாரின்லாம் அப்படி நடந்து போகும்போது நூறு பெண்கள் சிகரெட் பிடிப்பாங்க, ஆல்கஹால் பிடிப்பாங்க, ட்ரக்ஸில் இருப்பாங்க. ஆனால் நம்ம ஊரை அப்படி பார்க்க முடியாது. அம்மாங்க வேணால் வருந்து கடிச்சிட்டு கொலா சண்டை வேணால் போடுங்களே தவிர யாரும் அந்த மாதிரி கெட்ட பழக்கங்களுக்கு போக மாட்டாங்க. வீட்டுக்கார் திட்டுனா அவர் ரெண்டு அடி அடிப்பாங்களே தவிர பட் ஆனால் இந்த மாதிரி கெட்ட பழக்கங்களுக்கு போக மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சமூகம் மாறுது அப்படின்றது வந்து ஒரு அச்சத்தை தான் ஏற்படுத்துது. அதனால தான் சொல்கிறேன், ஹார்மோன் டிபெண்ட் உடம்பு நம்ம ஊரில் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வாய்ப்பு வந்து இருக்குது. பெண்கள் இந்த ஆங்கிளுக்கு போனால் தயவு செஞ்சு போகாதீங்கன்றது தான் நம்ம பார்வையாக இருக்குது.
ஓகே டாக்டர், போதை என்பது ஒரு அழிக்க முடியாத ஒரு விஷயம், அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆல்கோஹாலாக இருந்தாலும் சிகரெட்டாக இருந்தாலும் ஒரு எயிட்டீன் மேலே, அதாவது அந்த ஏஜ் மேலே பிடிச்சனா ஒன்றும் ஆகாது அப்படின்றாங்களே. ஸோ எ எதனால அந்த ஃபிசிக்கல் பேஸ் வச்சு இதை வந்து சொல்றாங்களா?
இல்லை, இதெல்லாம் வந்து ரொம்ப தவறான கருத்து, ஓகேங்களா? பதினெட்டு வயசுக்கு மேலே தான் முக்கால்வாசி பேர் பிடிக்கவே ஆரம்பிக்கிறான், ஓகேங்களா?
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமே பிடிக்க ஆரம்பிக்கிறான்றது இன்னும் அச்சத்தை கொடுக்குது. அப்போ பதினெட்டு வயசு மேலே குடிச்சா நல்லது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு யாராவது சொல்கிறாங்கன்னா முதல்ல அது ரொம்ப வன்மையாக கண்டிக்க வேண்டிய விஷயம். நீங்கள் வேணால் கேமரா எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம வார்டு ஹாஸ்பிட்டல்லாம் சுற்றி பாருங்க, எத்தனை பேர் கேன்சர் பேஷண்ட்ஸ் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கான்னு பாருங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசுல பிடி பிடிக்க ஆரம்பிச்சவரும் இருப்பாங்க, முப்பது வயசுல பிடிக்க ஆரம்பிச்சவரும் இருப்பாங்க, ஐம்பது அறுபது வயசுல வந்து கேன்சர்னு படுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு படத்துலேயே ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ ஆடு போடுறாங்க, இந்த இடத்துல ஒரு கட்டி இருக்குது, சுனிதா என் ஆப்ரேஷன் எடுத்துட்டாங்க, நான் புகையில போட்டுக்கிட்டு இருந்தேன், நான் சிகரெட் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன், கேன்சர் வந்துருச்சுன்னு எவ்வளோ போடுறாங்க, ஓகேங்களா?
எஸ் ம்
ஸோ எல்லாரும் என்ன பா சின்ன வயசுலேருந்து பிடிச்சிக்கிட்டு இருந்தவங்களா, அதாவது குழந்தைங்கள பிடிச்சிக்கிட்டு இருந்தவங்களா, பதினெட்டு வயசு மேலே பிடிச்சா வராதா அப்படிலாம் ரொம்ப தவறான வாதம். சிகரெட்டோ சரி ஆல்கஹால் எதுவாக இருந்தாலும் சரி, எப்போ நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களோ அப்போத்துலேருந்தே உங்களுக்கு வந்து டேஞ்சர் தான், ஓகேங்களா? ஒரு எப்போ பிடிக்க ஆரம்பிச்சிங்களோ அதுலேருந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் உங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஆட்டம் சூப்பராக இருக்கும், உடம்பு எந்த அடியும் ஆகாது. ஆனால் அதுக்கப்புறம் வந்த விளைவுகள் தான் பிரச்சனை, ஓகேங்களா? நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க, நீங்கள் நாற்பது வயசில் நாற்பத்தஞ்சு வயசில் இறக்க போகிறீங்களா, இல்லைனா வந்துட்டு இன்னொரு முப்பது நாற்பது வருஷம் இருந்து அந்த உலகத்தை நல்லா பார்த்து ரசிச்சுட்டு போக போகிறோமா, நம்ம நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு போக போகிறோமா, இல்லைனா வந்துட்டு அம்போன்னு விட்டுட்டு போக போகிறோமா?
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேர குழந்தைங்களாம் பார்க்குற ஆசை இருக்கா, இல்லைன்னா எனக்கு அதெல்லாம் தேவையே இல்லை, நான் போய் முடிச்சுட்டு போக போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கேன்சர் வந்ததுக்கப்புறம் ஐயோ வந்துருச்சு சார், எனக்கு திருப்பி நார்மல் ஆக்கிடுங்க, நான் திருப்பி என் பசங்களோடலாம் வாழணும், என் குழந்தைங்களோடலாம் வாழணும், அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், என் பேரன் பேத்திலாம் ஒரு வாட்டி பார்த்துட்டா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு அப்போ ஃபீல் பண்ணுறாங்க.
ம்
அதை பிடிக்கும் போது யாரும் ஃபீல் பண்ணுறேன். அதனால நம்மளோட முக்கிய விஷயம் என்னன்னா, எல்லாருக்கும் இப்போ எண்பது வயசு ஒரு தாத்தா பிடிச்சிருந்தா இருக்காரு நல்லா இருக்காருன்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆளோட தலைவிதி லக்கு நல்லா இருக்காங்க. புரிஞ்சிருச்சா நான் சொல்றது?
ம்
அந்த தாத்தாவோட லக்கு கொண்டு போய் நம்மளுக்கு போட முடியாது. எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுல கேன்சரோட நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படின்னு இருக்கும் போது தயவு செஞ்சு வந்து ஒருத்தர் இன்னொருத்தர் ஒப்பிடாதீங்க. இது ப்ரூவன், ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர்ன்றது ப்ரூவன், ஸ்மோக்கிங் காசஸ் ஹார்ட் அட்டாக்ன்றது ப்ரூவன், ஆல்கஹால்னால லிவர் காலியாகுது, பேன்க்ரியாஸ் காலியாகுது, ஆள் உடம்பு போகுதுன்றது ப்ரூவன். அப்படின்னும் போது இந்த ஆங்கிளில் வந்து எந்த விதமான சாக்கு போக்கும் சொல்ல முடியாது. சேஃபாக பிடிச்சிக்கலாம், இவ்வளோ குடிச்சிக்கலாம், இவ்வளோ பண்ணிக்கோங்க, இப்போத்துலேருந்து பிடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா பிரச்சனை இல்லை, இது எதுவுமே வாதமே கிடையாது. நோ மீன்ஸ் நோன்றது தெளிவாக இருக்குது.
ஓகே டாக்டர், இப்போ ஸ்மோக்கிங் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து அது எந்த அளவுக்கு சீரியஸாக போகுதுன்றது நமக்கு தெரியும்ல, அது எந்த ஸ்டேஜில் நமக்கு தெரியும் டாக்டர்?
இல்லை, சீரியஸ் இன் the sense வந்து நீ டெய்லி காலைல ஏஞ்சோன்னே சிகரெட் பிடிக்கணும், பிடிச்சாதான் நீ வந்து ரிட்டின்கே போவ. ஏர்லி மார்னிங் நீ பெட்டில் இருந்ததுக்கு அப்புறம் நீ சிகரெட் தேவைப்படுது அப்படின்னாலே நீ அடிக்ட்டுன்னு அர்த்தம், மோசமான அடிக்ட்டுன்னு அர்த்தம். அப்போவே நீ ஆபத்தை நெருங்கிட்டேன்னு அர்த்தம். புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? அதே மாதிரி இந்த ஜுரம் இல்லை உடம்பு சரியில்லை அந்த டைமை போய் ஒரு தம் அடிச்சுட்டு வரலான்னு தோணுதுன்னா நீ காலின்னு அர்த்தம், நீ மோசமான அடிக்ட்டுன்னு அர்த்தம்.
ஓகே doctor. ம்
புரியுதா நான் சொல்கிறது? ஒரு பப்ளிக் பிளேஸ், ஒரு கோயிலில் இருக்கும், ஒரு சர்ச்சில் இருக்கும், இல்லைனா வந்துட்டு ஒரு கூட்டத்தில் இருக்கும், இல்லை ஒரு ஸ்கூல் மீட்டிங்கில் இருக்கும், வாடா சைடில் ஒதுங்கிட்டு போய் தம் அடிச்சுட்டு வந்துடுறோம், முடியலடா வா பாவா சிகரெட் பாவா அப்படின்னு காமெடிலாம் வருதுல்ல, அந்த மாதிரி போகிறாங்கன்னு வச்சுக்கோ, அவன் மோசமான அடிக்ட்னு அர்த்தம். ஸோ இந்த மூணு பிளேஸில் நீ சிகரெட் பிடிக்கிற அப்படின்னா உனக்கு அர்ஜு வருதுன்னா அப்போ நீ பயங்கரமான அடிக்ட்னு அர்த்தம். உடனே போயிட்டு டி கவுன்சிலிங் பண்ணி நீங்கள் முதல்ல சிகரெட் பீடியிலேருந்து வெளியே வரதுக்கான வேலையை வந்து பாருங்கள். ஓகேங்களா? ஸோ பப்ளிக் பிளேசஸில் பிடிக்கிறீங்க, ஏர்லி மார்னிங் சிகரெட்டு, உடம்பு சரியாத போது பிடிக்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு you are badly addicted.
Okay doctor. So வந்து லங்ஸ், ஸோ லங்ஸ் வந்து அந்த ஸ்மோக்கிங்க்கு அப்புறம் தான் அது ஒரு ஸ்டேஜ் போகும். அது எப்போ சீரியஸ் ஆகும் டாக்டர்?
ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதான் சொல்லுவாங்க, there something called pack years and smoking இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பேக் இயர்ஸ்ன்றாங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை பேக்கெட் பிடிக்கிறாங்க, எத்தனை வருஷத்துக்கு பிடிக்கிறாங்கன்ட்டு. இப்போ எக்ஸாம்பிள் ஒருத்தர் ஒரு பேக்கெட் டெய்லி பிடிக்கிறாரு, ஒரு இருபது வருஷம் பிடிக்கிறாருன்னா ஒரு பேக் இயர்ஸ் இருபது. ஜென்ரலாக மெடிசன் என்ன சொல்லுதுன்னா பேக் இயர்ஸ் வந்து இருபதுக்கு மேலே போச்சுன்னா சிஓபிடின்னு சொல்லக்கூடிய நாள்பட்ட அடைப்பு நோய் வந்துடுது அப்படின்னு சொல்லுது. பேக் இயர்ஸ் முப்பதுக்கு மேலே போச்சுன்னா கேன்சர் வர்றது உறுதியாகுது அப்படின்னு போட்டிருக்கு. அது மாதிரி ஸ்மோக்கிங் இண்டெக்ஸ், சில பேர் சொல்றாங்க பேக்கெட்லாம் பிடிக்கிறது ஒரு நாளைக்கு அஞ்சு சிகரெட் தான் பிடிக்கிறேன், ஆறு சிகரெட் தான் பிடிக்கிறேன்னுவாங்க. அதுக்கு தான் ஸ்மோக்கிங் இண்டெக்ஸ்னு வச்சிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா எத்தனை சிகரெட் பிடிக்கிறாங்க இன்ட்டு எத்தனை வருஷம். ஒரு நாளைக்கு அஞ்சு சிகரெட் பிடிக்கிறேன், முப்பது வருஷமா பிடிச்சிக்கிறேன்னா அஞ்சு இன்ட்டு முப்பது is equal to நூற்றி ஐம்பது. ஸோ அந்த ஸ்மோக்கிங் இண்டெக்ஸ் வந்து இரநூறுக்கு மேலே போச்சுன்னா சிஓபிடி, முந்நூறுக்கு மேலே போச்சுன்னா கேன்சர் அப்படின்றது தான் புக்ஸ் எழுதியிருக்கு. ஆனால் இது மாறுபடுது. சில பேருக்கு வந்துட்டு ஓ முந்நூறு வரைக்கும் இருக்கா, அப்போ கொஞ்சம் டைம் இருக்குது அப்படின்னா நினைக்காதீங்க, மாறுபடுது. சில பேருக்கு இரநூறுலேயோட கேன்சர் வருது, நூற்றி ஐம்பதுலேயே சிஓபிடி வருது. அதனால் இதெல்லாம் ஒரு தோராயமான விஷயங்கள். எவ்வளோ வருஷம் பிடிச்சிருக்கீங்க, என்ன சிகரெட் பிடிக்கிறீங்க, இது ஒரு எத்தனை சிகரெட் பிடிக்கிறீங்க, இது ஒரு matter. Plus quality of the cigarette ரொம்ப முக்கியம். இப்போ பீடி பிடிக்கிறவங்களுக்கும் சிகரெட் பிடிக்க பார்த்தா பீடி பிடிக்கிறவனுக்கு முன்னும் டேஞ்சர். ஏன்னா பீடியில் ரொம்ப quality bad quality of tobacco இருக்குது, ஃபில்டர் கிடையாது. ஃபில்டர்னா உங்களுக்கு தெரியும், அந்த எட்ஜில் வந்து ஒரு பட்டு மாதிரி வரும், அதெல்லாம் பீடியில் கிடையாது.
ஆம்.
சிகரெட்லேயே எடுத்துட்டிங்கன்னா குவாலிட்டி நிறைய வேரி ஆகுது. இப்போ ஒரு ஃபாரினர் பிடிக்கிற சிகரெட்டுக்கும் நம்ம சிகரெட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இங்கே போய் பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாய்க்கு ஒரு சிகரெட் இருக்குது, பத்து ரூபாய்க்கு ஒரு சிகரெட் இருக்குது, பதினெட்டு ரூபாய்க்கு ஒரு சிகரெட் இருக்குது. ஓகேங்களா? இப்போ கிங்ஸ் லைட்ஸ் இந்த மாதிரி சொல்கிறதுனா பதினெட்டு ரூபா இருபது ரூபா சிகரெட்டு. சாதாரணமாக வந்து சிசர்ஸ்ன்னு சொல்கிறது பத்து ரூபா சிகரெட்டு.
ம்.
டோட்டல் இந்த மாதிரி ஆறு ரூபா சிகரெட்டு இருக்குது. இந்த மூணையும் ஏன் இந்த வேறுபாடு வருது? எல்லாம் சிகரெட்டு தானே. அப்போ அந்த இடத்துல குவாலிட்டி வேறுபாடு இருக்குது.
ம். ஓகே.
இப்போ பதினெட்டு ரூபா இருபது ரூபா சிகரெட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபில்டர் சைஸ் இவ்வளோ பெருசு கொடுக்கும்.
ஓகே.
ஆனால் அந்த ஆறு ரூபா சிகரெட்டை ஃபில்டர் பேருக்கு இருக்கும், பத்து ரூபாயிலே ஃபில்டர் பேருக்கு இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? அப்போ வந்து quality of tobacco, filter size எல்லாமே வேரி ஆகும்போது அதை பேஸ் பண்ணி நீங்கள் பாதிப்பும் வேரி ஆகுன்றதுல மாற்று கருத்து இல்லை. அப்போ பீடி பிடிக்கிறவன் சீக்கிரமாக போவான், சிகரெட் பிடிக்கிறவன் அந்த குவாலிட்டி பிடிக்கிறவன் கொஞ்சம் லேட்டாக போவான். ஆனால் ரெண்டு பேருமே போயிடுவான்றது தான் மேட்டராக இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்.
Okay doctor, last one. இப்போ வந்து ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் இதை தவிர்த்து இந்த ஒரு ஃபார்ட்டி ஏஜ் இருக்கிறவங்க பார்ட்டிஸ் அவங்க வந்து இந்த பொடின்னு ஒன்று போடுறாங்கல்ல டாக்டர், இதனால வந்து கேன்சருக்கு ஏதாவது அறிகுறி இருக்குங்களா?
கண்டிப்பாக பொடின்றது நம்ம புகையில தானே, ஓகேங்களா?
ஓகே.
டொபாக்கோ தானே. ஸோ டொபாக்கோ தான் வந்துட்டு அதில் வந்து இந்த புயலை வைக்கிறாங்க, தாத்தா தாத்தா மூக்கு பொடி போடுறாரு, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு டொபாக்கோ தான்.
ம். ம்.
ஸோ டொபாக்கோ வந்து ஜென்ரலாக ரொம்ப வயசானதுக்கப்புறம் அவங்க போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் ஆடி அசைஞ்ச வயசு போடுறாங்க, அது வந்து சும்மா டெய்லி எப்பயாவது ஒரு வாட்டி வைக்கிறாங்கன்னா அவ்வளோ ஈஸியெல்லாம் உடனே கேன்சர் வராது. ஓகேங்களா? அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் பழக்கம் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே இருக்குது. நிறைய பாட்டிங்கெல்லாம் வந்து இந்த சின்ன வயசுலேருந்தே இந்த சில லேடிஸுங்கெல்லாம் வெத்தலை பாக்கு போடுற பழக்கம், புயலை போடுற பழக்கம்லாம் வந்துட்டு கிராமத்து சைடில் இந்த சைட்லலாம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசுலேருந்தே ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ஆமாம். ம்.
அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு ஆபத்து ரொம்ப அதிகம். ஓகேங்களா? ரொம்ப வயசாகி கொஞ்சம் மூக்குப்பொடி எப்பயாவது ஒரு வாட்டி போடுறாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை வராது. அது கூட நம்ம ஆதரிக்கல, பிரச்சனை அந்த அளவுக்கு வராது அப்படின்றது மட்டும்தான் சொல்கிறோம். ஸோ ஆபத்து இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அது புகையில டொபாக்கோ, டொபாக்கோனும் போது அதில் கார்சினோஜன் இருக்கும், கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் ஏகப்பட்ட கார்சினோஜன்ஸ் இருக்குது, பீட்டா நாப்தலமைனு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாரு, பர்டிகுலர் மேட்டர்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? நைட்ரஸ் அமைன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ இது எல்லாமே கேன்சர் கேன்சர்ஸை வந்து வர வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வர்றதுக்கு சான்ஸ் குறைவு. ஏன்னா அவங்க ரொம்ப லேட்டில் ஆரம்பிக்கிறாங்க, மூக்கு பொடி ரொம்ப கம்மியாக தான் போடுவாங்கன்றதால வரத்துக்கு வாய்ப்பு கம்மி.
ம்.
ஆனால் இதே லேடிஸ் வந்துட்டு இந்த புகையிலை, வெத்தலை, புயலை இதை போடுறாங்க அப்படின்னும் போது சின்ன வயசுல ஆரம்பிக்கிறாங்கன்னும் போது முப்பது முப்பத்தஞ்சு வயசுல ஆரம்பிக்கிறாங்க போது அவங்களுக்கு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல வந்து வாய் கேன்சர் வரதுக்கான வாய்ப்பு அதிகம்.
Okay doctor, thank you doctor.
நன்றி மேடம்.